சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் 5ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் 5ஆம் 6ஆம் தேதிகளில். ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் PR accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சைவநெறிக்கூடத்தால் கடந்த மார்ச் 2024இல் அறிமுகப்படுத்தப்பட்ட இளையோர் மன்றத்தினது பொதுக்கூட்டம் ஞானலிங்கேச்சுரர் திருக்கோவில் கடந்த 22ஆம் திகதி நடைபெற்றது. உறுப்பினர்கள் தொகையில் 100 தொட்டு நிற்கும் இளையோர்கள் மிகு ஆர்வத்துடன் பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்துச் சிறப்பித்தனர். சுவிட்சர்லாந்தின் 4 மொழி பேசும் 26 மாநிலங்களில் வாழும் தமிழ் இளையவர்களையும் ஒருங்கிணைத்து இளையோர் மன்றம் செயற்படத் தொடங்கியுள்ளது. மதுசன் தர்மராஜா, நிதுலன் கீர்த்திசீலன், தீபிகா சண்முகராசா கிருஷ்ணதாசன், சாய்த்யா திருநிறைச்செல்வன், அபர்ணா இராசலிங்கம், அருளினி முருகவேள், பிரவீன் விக்னேஸ்வரன், சம்யுக்தா சசிகுமார் ஆகியோர் செயற்குழு உறுப்பினர்களாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். கடந்த 22ஆம் திகதி காலை 10 மணிக்கு விருந்துடன் அறிமுகம் நடைபெற்றது. இளையோர் மன்றத்தின் வழிநெறி திரையில் அறிமுகம் செய்யப்பட்டது. இளையோர் மன்றம் செயற்பாடு வரையறுக்கப்பட்டது. சைவநெறிக்கூடம் இளையோர் மன்றம் பொருளீட்டு மதியுரை, கல்வித்துறை தகவல் மற்றும் கல்வி மதியுரை, ஆலோசனை, உள ஆற்றுப்படுத்தல், சட்ட மதியுரை, தமிழர் களரி, ஆவணக் காப்பகம் மற்றும் நூலகம், தகவற் பரிமாற்றம், கலைத்துறை போன்ற 6 கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளது. சைவநெறி கூடமாக தமிழினத்திற்கு தொண்டாற்ற அனைத்து இளையர்களுக்கும் இத்தால் அழைப்பு விடுக்கப்பட்டது. மேற்காணும் பிரிவுகளை சுவிட்சர்லாந்தின் சமூக காப்புறுதிகளுடன் ஒப்பிட்டு 3 சமூக தூண்களுக்கு பதில் 3 தொண்டு பிரிவுகளாக மேற்காணும் துறைகளை இளையோர் மன்றத்தின் வெண்திரையில் விளக்கத்துடன் எடுத்துரைத்தனர். இதன்படி சமூகம், சமயக்கல்வி, சமத்துவம் என கோடிட்டுக் காட்டப்பட்டது. சைவநெறிக்கூடம் தோற்றம், இந்து மதத்திற்கும் உள்ள வேற்றுமை, ஒற்றுமை, ஞானலிங்கேச்சுரர் திருக்கோவில் தோற்றம், நோக்கம், குறிக்கோள் என்பது ஒரு மணிநேர பயிலரங்கு வடிவில் சைவநெறிக்கூடத்தால் வழங்கப்பட்டது. பல்துறையிலும் கல்வி மற்றும் பட்டறிவு பெற்ற இத்தமிழ்ச் சமூகம் தொடர்ந்தும் சுவிசிலும் தமிழர் தாயகத்திற்கும் நற்பயன் விளைவிக்கும் பொதுப்பணிகளை நிறைவாக ஆற்றும் எனும் நம்பிக்கையினை சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் தனது நன்றியுரையில் பகர்ந்து 4 மணிக்கு பொதுக்கூட்டம் நிறைவுற்றது.